நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் வண்டி தொழில் மற்றும் அனைத்து தொழில் வச்சு ரன் பண்ணுறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இன்றைக்கி நம்ம தொழிலுக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். கொடுத்துட்டு வாங்க. இன்றைக்கி லைவே போடணும்னு தோணுச்சு, சரி நேரம் போடுவோம், எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ போட்டேன். அப்படியே ஒரு காப்பி சாப்பிடுவோம், ஓகேவா? என்னடா காப்பி மட்டும் சாப்பிட்ற எப்போ பார்த்தாலும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு காப்பி மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு மற்ற விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்காது, காப்பி மட்டும்தான் எப்பயுமே. சாப்பிட்றேன்னா இல்லையோ, என்னுடைய முழு வாழ்க்கையுமே காப்பியில் தான் போகுது. ஓகேவா? நான் இன்றைக்கி கொண்டாடுவேனான்னு பார்த்தோன்னா கொண்டாட முடியாது. ஏன்னா நான் ஆயுத பூஜை, விஜயதசமி இதெல்லாம் கொண்டாடி கரெக்டாக பதினோரு வருஷம் ஆச்சு. எங்கள் அம்மா இருக்கும்போது நான் கொண்டாடினது. எங்கள் அம்மா இறந்த பிறகு நான் கொண்டாடவே இல்லை. அதுக்கடுத்து கொண்டாட வாய்ப்பு இல்லை, வீட்டில் ஆள் கிடையாது. அது எல்லா தொழில் நிறையா தொழில் பண்ணிட்டேன். ஆனால் அந்த தொழிலில் எந்த தொழிலுமே நான் பண்ணலை. சொல்லப்போனால் வீட்டில் ஆள் கிடையாது. ஆள் இல்லாதனால கூட்டுறதோ பெருக்கிறதோ வீட்டை சுத்தம் பண்ணி வைக்கிறதோ இல்லை வாசல் எல்லாத்துக்குமே ஆள் கிடையாதுங்கிறனால இதுக்காகவே ஒருத்தியை லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன். ஆனால் அது ஏன் முடிச்சேங்கிற அளவுக்கு இந்த ஏழு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். சொல்லப்போனால் அதை நான் நாளைக்கு தெளிவாக சொல்கிறேன். நான் நாளைக்கு ஒரு பொறுமையாக அதை சொல்லணும், என்ன நடந்துச்சு. ஏன் ஊரில் இருக்க சில பாரில் வேலை செய்கிறவன் தேவடியாவுக்கு பிறந்தவன்னா ரொம்ப இந்த பிரச்சனையை பேச வந்தோம்னா ஒரு பாரில் போய் கஞ்சி குடிக்கிற அந்த எச்சி எச்சி காசை வாங்கி கஞ்சி குடிக்கிறவன் தான் என் பொழப்பவே முக்கால்வாசி கெடுத்தவன். அதை அவனை பற்றி நாளைக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய பிரச்சனை எதனால் நின்றுச்சு, எதனால் வந்துச்சுங்கிறத அதை கற்று சொல்கிறேன். மேற்கொண்டு இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்து தெரிவிக்கிறேன். சில விஷயங்கள் பேசணும், அதை சாயங்காலமாக ஒரு ஒரு இரு ஈவினிங் டயத்தில் பேசுவோம், சரியா? இப்படிக்கு எத்தனை பேர் என் ஃப்ரெண்ட்ஸு இருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் நான் உங்களுக்கு வீடியோ கால் போட்டிருக்கேன், அதாவது வீடியோ லைவே போட்டிருக்கேன்.
எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவாங்க. அந்த தொழிலுக்கு நம்ம கொடுக்குற ஒரு முதல் மரியாதை ஆயுத பூஜை அன்னைக்கு தான். நம்ம செய்கிறது எந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், அன்னைக்கு கொடுக்குற மரியாதை இன்றைக்கி ஒரு நாள் தான். மற்ற நாளில் அந்த தொழிலுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, நிறையா கடன்பட்டிருப்போம். ரொம்ப நிறையா விஷயங்கள் ஒரே நாள் மாதிரி இன்னொரு நாள் நடக்காது. நிறையா விஷயங்கள் மாற்றி மாற்றி தான் நடக்கும். ஆனால் கரெக்டாக நம்ம எய்ம் பண்ணுற மாதிரி நடக்கிறது இந்த ஆயுத பூஜை மட்டும்தான். இந்த மூணு நாள் நல்லா சந்தோஷமாக ஆயுத பூஜையை எல்லோரும் கொண்டாடணும்னு வேண்டிக்கிறேன். எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனவே எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் சாயங் மாலை நேரத்தில் லைவில் வரேன். எல்லோரும் சந்தோஷமாக ஆயுத பூஜையை கொண்டாடுங்க. Thank you. நன்றி.